இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில கடந்த 5 நாளா போர் அப்படிங்கிறது வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதலை வந்து தொடங்கினாங்க. ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படிங்கிற பேரில் ஈரான் மேல தாக்குதலை வந்து தொடங்கினாங்க. குறிப்பா ஈரான்ல இருக்கக்கூடிய தலைநகரமான தெஹ்ரான் பகுதியை குறி வச்சு தான் இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய டார்கெட்டா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி நிலையங்கள், எண்ணெய் கிடங்குகள், அது மட்டும் இல்லாம ஏவுகணைகளை பதுக்கி வைக்கக்கூடிய அந்த கிடங்குகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குறி வச்சு தான் வந்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ஈரானுமே வந்து தாக்குதலை வந்து தொடங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 அப்படிங்கிற பேர்ல வந்து இந்த தாக்குதலை ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து கடந்த சில நாட்களா ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடியும் இஸ்ரேல் வந்து ஈரானை வந்து தாக்கியிருக்காங்க. ஈரானும் அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ஏவுகணை தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. ஆனா முன்னை போதும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. ஸோ ஈரான் நடத்திட்டு இருக்கக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள போயிட்டு இஸ்ரேலுடைய சென்ட்ரல் பகுதியை தாக்குற அளவுக்கு ஈரான் வந்து சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க. அதுவும் இல்லாம இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அம்சங்களையும் தாண்டி ஈரானுடைய மிசைல்ஸ் எல்லாமே வந்து இஸ்ரேலுடைய டார்கெட்டை அழிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையுமே நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில இது வரைக்கும் இந்த போர்ல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல கிட்டத்தட்ட 24 பேர் உயிரிழந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஈரான் தரப்புல பார்க்கும்போது 224 பேர், முக்கியமா ஈரானுடைய முக்கியமான ராணுவ அதிகாரிகள், அணுசக்தி ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முக்கியமான அதிகாரிகளையுமே வந்து ஈரான் வந்து இழந்திருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 224 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த போர் வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா G7 2025க்கான சமிட் வந்து நடக்கிறதா இருந்துச்சு. ஸோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சமிட்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து கலந்துக்கிறதா இருந்துச்சு. இதுல கலந்துக்கிறதுக்காக நேற்று நைட்டு வந்து டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு நேத்தே வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கிளம்பி அமெரிக்காவுக்கு வந்து அவசர அவசரமா போயிட்டாரு. ஏன்டா அவர் வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மற்ற லீடர்ஸ் கிட்ட கேட்கும் போது அதுல இமானுவேல் மேக்ரான் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ட்ரம்ப் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பா அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய பதற்றங்களை நிப்பாட்டுறதுக்காக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில சீஸ்வேர் கொண்டுட்டு வரதுக்காக தான் ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்துறதுக்காக அவர் வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல வந்து இமானுவேல் மேக்ரான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து அவருடைய சமூக வலைதளங்கள் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அதுல இமானுவேல் மேக்ரான் வந்து அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காரு. நான் ஒன்றும் இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தத்துக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஒன்றும் அங்கிருந்து கிளம்பல, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக தான் அங்கிருந்து கிளம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னைக்கு ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதுவுமே வந்து இன்னைக்கு பெரிய அளவில் பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து இமானுவேல் மேக்ரானை அசிங்கப்படுத்துற விதமா தான் அந்த போஸ்டே வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு.
ஸோ அதே மாதிரி இந்த G7 சமிட்ல வந்து இப்போ உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான போரான ரஷ்யா உக்ரைன் போர் பற்றியா இருக்கட்டும், இஸ்ரேல் ஈரான் போர் பற்றியா இருக்கட்டும், ரெண்டத்தை பற்றியுமே முக்கியமான விஷயங்களை வந்து உலக நாடுகள் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நேற்று வீடியோலேயே வந்து பார்த்துருந்தோம். இந்த G7 summit 2025 பற்றின முழு விவரத்தையுமே நேற்று வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த G7 சமிட்ல இஸ்ரேல் ஈரான் போர் குறித்து நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல இப்போ இஸ்ரேல் ஈரான் பற்றி அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து உலகத்துக்கே வந்து ஒரு அச்சுறுத்தலாக வந்து மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த லீடர்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு வந்து அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு எல்லா விதமான ரைட்ஸுமே அவங்களுக்கு இருக்கு. இஸ்ரேல் நடத்துகிற இந்த தாக்குதல் வந்து நியாயமானது தான் அப்படிங்கிற மாதிரி G7 லீடர்ஸ்லாம் அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருடைய தீவிர தாக்குதல் காரணமாக பொதுமக்கள் தான் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ரெசிடென்சியல் ஏரியால தான் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே இந்த போர் வந்து கூடிய சீக்கிரமாகவே நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த G7 ஸ்டேட்மெண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஈரானுக்கு வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கக்கூடிய தகுதியே கிடையாது, ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன் வந்து இப்பவும் சரி எப்பவும் சரி இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து தீர்மானமா இருக்கிற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் ட்ரம்ப்புமே வந்து அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்துல ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் ஒன்றை வந்து வெளியிட்டிருந்தாரு. அதாவது ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல நான் இப்பவும் தீர்மானமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாரு. அதுல அவர் லாஸ்டா என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெஹ்ரான் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே உடனடியா அங்கிருந்து ஓடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுக்கிற விதமா அவர் வந்து அதுல வந்து எழுதியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பார்த்த பிறகு தெஹ்ரான் பகுதியில் யூஎஸ் மிலிட்ரிஸ் வந்து தாக்குதல் நடத்த போறாங்களா, இல்ல யூஎஸ் உடைய உதவி மூலமா இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்த போறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த போர் பதற்றம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரானை பொறுத்த வரைக்கும் அங்க ரெண்டு நாடுகள்லையுமே நம்ம இந்திய மாணவர்கள் வந்து அதிகம் பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை தாண்டி அங்க வந்து நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் வந்து வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில ஈரான்ல வந்து கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட வந்து இந்திய மாணவர்கள் வந்து படிக்கிறதா வந்து தகவல்லாம் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய இந்தியர்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களும் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால இந்திய கவர்மெண்ட் வந்து இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அங்க இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களா இருக்கட்டும், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இந்தியர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையுமே வந்து திரும்ப இந்தியாவுக்கு கொண்டுட்டு வரதுக்கான நடைமுறையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ தெஹ்ரான் பகுதியில இருந்து வேற ஏதாவது நகரங்களுக்கு நீங்க வந்து மாறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்புல இருந்து அறிவுறுத்தல் அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தெஹ்ரான் பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாரையுமே இந்திய தூதரகம் மூலமா வந்து நாங்க அடையாளம் காண்டுட்டு இருக்கோம். ஆனா மேபி யாராவது இந்திய தூதரகத்தினால அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்தது அப்படின்னா வந்து உடனடியா இப்போ ஸ்கிரீன்ல தெரியுது பாத்தீங்களா, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து இந்திய தூதரகத்துக்கு நாங்க இங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிப்பை வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தரப்புல இருந்து அறிவுறுத்தலை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்தியா தரப்புல இருந்து ஒரு கால் சென்டரையுமே வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது 24 மணி நேரமும் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரான்ல வசிக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கால் சென்டரை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ 24 மணி நேரமும் அது வந்து இயங்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது கான்டாக்ட் பண்ணால் ஸோ அவங்கள உடனடியாக அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கான பணியில் ஈடுபடுறதுக்காக இந்தியா வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஈரான்ல தான் வந்து வான்வெளியை வந்து மூடி வச்சிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நம்ம இந்தியர்களை இந்தியாவுக்கு வந்து எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அசர்பைஜான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் மூலமா அந்த தரைப்பகுதியை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஷிஃப்ட் ஆன பிறகு ஸோ அங்க இருந்து ஃப்ளைட் மூலமா இந்தியாவுக்கு கொண்டுட்டு வரதுக்கு இந்தியா வந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்தியர்கள் வந்து எங்க இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு பாதிப்பு வராத வகையில கூடிய சீக்கிரமாவே அவங்கள இந்தியாவுக்கு எடுத்துட்டு வர்றதுக்காக நடவடிக்கைகள் எல்லாம் இந்தியா வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் போர் வந்து எந்த அளவுக்கு தீவிரமா நடந்துட்டு இருக்கு, எந்த மாதிரி அவங்க வந்து தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஈரானை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கும் மேல ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பயன்படுத்துறதா தகவல் எல்லாமே வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ஈரான் வந்து இஸ்ரேல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளான டெல் அவீவ், ஹைஃபா, அப்புறம் ஜெருசலம் போன்ற முக்கியமான நகரங்களை குறி வச்சு தான் வந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் இவங்க அனுப்பக்கூடிய ஏவுகணைகள் இருக்குல்ல, இந்த ஏவுகணைகள்ல 10ல இருந்து 20% வரைக்கும் இலக்குகளை வந்து துல்லியமா போய் அடிக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்து வெளியாகி இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து பதிலடி கொடுக்கிற விதமா F-35 விமானங்களை கொண்டு தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம GBU-57 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பங்கர்களை கொண்டுமே வந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஈரான் அனுப்பக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்களை தடுத்து நிறுத்துறதுக்காக இஸ்ரேல்ல அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்துறதுக்காக இஸ்ரேல் வந்து எந்த விதமான வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அவங்க வந்து முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்புகளை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது அயன் டோம், பார்க் மெகான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, டேவிட் ஸ்லிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடி வீடியோல பார்த்த மாதிரி ஆரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளை வந்து பயன்படுத்துறாங்க. இதுல இந்த ஆரோ வான் பாதுகாப்பு அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து வரக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்களை வந்து விண்வெளியிலேயே தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதையுமே நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம். இதை மட்டும் தான் இஸ்ரேல் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இஸ்ரேலுடைய மொசாட் உளவு படை இருக்குல்ல, ஸோ அது வந்து ஈரான்குள்ளேயே நுழைஞ்சு அங்கே வந்து ட்ரோன் உற்பத்தியே வந்து பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஃபேக்டரியே அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து சமீபத்தில் வெளியாகுச்சு, பெரிய அதிர்ச்சி கிளப்புச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மொசாட் உளவு படை மூலமாகவும் ஈரான் மேலே வந்து தொடர்ந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ட்ரோன்களை கொண்டு ஈரான் மேலே தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ சேதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பக்கமுமே சேதங்கள் அப்படிங்கிறது ஈக்குவலாக தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஈரான்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிடங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இஸ்ரேலையுமே வந்து கட்டிடங்கள் எல்லாமே சேதம் அடைஞ்சிருக்கு, பொதுமக்கள்லாம் வந்து உயிரிழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
இஸ்ரேலுடைய முக்கியமான ராணுவ தளங்களுமே வந்து தளர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலுமே வெளியாகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சேதங்கள் அப்படிங்கிறது வந்து ஈக்குவலாக தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலுமே பொதுமக்கள் தான் இதில் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உயிரிழப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்காகவாது இந்த ரெண்டு நாடுகளும் கூடிய சீக்கிரமாவே வந்து போரை நிறுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள்ல உலக நாடுகள் வந்து ஈடுபட்டால் அது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா ட்ரம்ப் வந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா ட்ரம்ப் வந்து எப்படிடா இந்த போரை வந்து அதிகரிக்கிறது, ஈரானை வந்து எப்படி நம்ம மிரட்டி இந்த அணுசக்தி தயாரிக்கிறத வந்து நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட தான் வந்து ட்ரம்ப் வந்து செயல்பட்டு இருக்காரே ஒழிய இந்த போரை நிப்பாட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துல ட்ரம்ப் செயல்படுற மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி போர் வந்து பரபரப்பா நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேத்துக்கு வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு தகவல் ஒன்று வெளியாச்சு. அதாவது ஈரானுடைய உச்ச தலைவரான காமனை இருக்காருல்ல, ஸோ அவரை வந்து கொலை பண்ணிட்டா இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துடும், ஸோ அவரை கொலை பண்றது தான் எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து சில தகவல்கள் வந்து வெளியாகுச்சு. ஸோ அதனால இப்ப ஈரானுடைய உச்ச தலைவரை பாதுகாக்கிறதுக்கான பணியில ஈரான் ராணுவம் வந்து இப்ப ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்போ சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, ஸோ அவரை வந்து பதுங்கு குழிக்குள்ள பதுங்கி வைக்கிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஈரானுடைய உச்ச தலைவரான காமனையுடைய ஃபேமிலி முதற்கொண்டு எல்லாருமே வந்து பதுங்கு குழிக்குள்ள இப்ப பதுங்கி தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாகிட்டு இருக்கு. இஸ்ரேல் ஈரானுக்கான தாக்குதல் அப்படிங்கிறது வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு தகவல் அப்படிங்கிறது வந்து வெளியாகுச்சு. அதாவது ஓமன் வளைகுடா இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹார்மஸ் கடற்கால்வாயில வந்து 3 கப்பல்கள் தீப்பிடிச்சு எரியிற மாதிரியான புகைப்படங்களோட கூடிய செய்தி ஒன்று சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா வந்து பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ உண்மையாவே அந்த 3 கப்பல்கள் வந்து எரிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியாகல. இருந்தாலுமே இந்த ஹார்மஸ் கடற்கரையை பத்தி நம்ம இந்த சமயத்துல பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதா வந்து இருக்கு. இந்த ஹார்மஸ் கடற்பகுதி பொறுத்த வரைக்கும் இது வந்து எண்ணெய் கடத்தலுக்கு ஒரு முக்கியமான, அதாவது எண்ணெய் போக்குவரத்துக்கு ஒரு முக்கியமான கடற்பகுதியா வந்து இது பார்க்கப்படுது. அதாவது ஓமன் மற்றும் UAE இருக்குல்ல, ஸோ அதோடைய தென்புறத்திலையும் ஈரானுடைய வடக்கு புறத்திலையும் இருக்கக்கூடியதான் இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாரசீக வளைகுடாவையும் அரபிக் கடலையும் இணைக்கக்கூடிய ஒரு பாதையா வந்து கருதப்படுது. ஸோ இங்க இருந்து தான் உலகத்துடைய 20% எண்ணெய் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து நடக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 83% எண்ணெயை வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து தான் வந்து கொள்முதல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த சமயத்துல இந்த பாதை அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா வந்து பார்க்கப்படுது. ஸோ ஏன்னா இந்தியா வந்து 83% எண்ணெயை வந்து வெளிநாட்டுல இருந்து தான் கொள்முதல் பண்றாங்க. ஸோ வெளிநாடுகளில் உற்பத்தி ஆகக்கூடிய எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட 20% வந்து இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ்ல இருந்து தான் வந்து வருது அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். ஸோ அதனால இந்தியாவுக்கு இது வந்து முக்கியமான ஒரு இடமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல இந்த மாதிரி விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியானதும் எண்ணெய் வர்த்தகத்தில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக எண்ணெய் விலை உயர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலில் ஈரான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்குகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
அது வந்து தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்தை வந்து முடக்கிறதுக்கான பணியில வந்து ஈடுபடுறாங்க, அதை வந்து முடக்கிறதுக்கு ஈரான் வந்து திட்டமிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாகிட்டு இருக்கிறதுனால ஸோ இது எண்ணெய் வர்த்தகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற விதமாக தான் இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை வந்து ஒருவேளை முடக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கடத்தலுக்கு ஒரு முக்கியமான பகுதியாக வந்து இது பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து இந்த நடப்பு வழித்தடங்களை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகளில் வந்து ஈடுபட வேண்டியது இருக்கும். ஸோ இது மூலமாக வந்து கப்பல் காப்பீடு செலவுகள் வந்து அதிகரிக்க தொடங்கும். முக்கியமாக வந்து ஷிப்பிங்குடைய நேரங்கள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரீரூட் பண்ணுறதுக்கு கூட டைம் வந்து எடுக்கும் அப்படிங்கிறது காரணமாக எண்ணெய் வர்த்தகம் வந்து பெரிய அளவில் இது மூலமாக பாதிக்கப்பட போகுது. ஸோ எண்ணெய் வர்த்தகம் மட்டும்தான் வந்து பாதிக்கப்பட போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்தியாவுடைய ரூபாய் மதிப்புமே வந்து இது மூலமாக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் வந்து இப்போ 10% எண்ணெயுடைய விலை வந்து அதிகரிக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவுடைய ஓவரால் ஜிடிபி இருக்கும்னா அந்த ஜிடிபியில் 0.55% வரைக்கும் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இது மூலமா இந்தியாவில் இன்ஃப்ளேஷனுமே வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த எண்ணெயே சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களுமே வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சீக்கிரமா இந்த போர் முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் உலக வர்த்தகமே வந்து ஸ்டேபிளாக ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த போர் நீடிக்க நீடிக்க வர்த்தக ரீதியாகவும் உலகம் வந்து ஆட்டம் காண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே மாதிரி மிடில் ஈஸ்டில் இந்த மாதிரியான பதற்றங்கள் நிலவுவதனால வேர்ல்டு வார் 3 வர்றதுக்கு கூட நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத கூற்றும் வந்து இப்போ உலவிட்டு தான் இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.